இன்றைக்கி நாம் ரொம்பவே டேஸ்டியாக வாழைப்பூ வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மல் வடையை சாப்பிட்றத காட்டிலும் இது வந்து உடம்புக்கு நல்ல சத்தும் கூட. இதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை இதை 1லேருந்து ஒரு 2 தண்ணி விட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுங்க. இதில் இருக்கக்கூடிய அழுக்கு தூசி எல்லாம் ரிமூவ் ஆகி போகட்டும். அதுக்கப்புறமா இதில் தண்ணி விட்டு இதை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். இந்த பருப்பு வந்து நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இந்த டைமில் வாழைப்பூ எடுத்து இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அதுக்காக வாழைப்பூ எடுத்துகிட்டு இதில் ஒரு கண்ணாடி போர்ஷன் இருக்கும், அதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. இந்த மாதிரி இதை வந்து எடுத்துகிட்டு இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நரம்பு பார்த்திங்கன்னா 3 நரம்பு ஒரே மாதிரி இருக்கும். இல்லை சென்டரில் இருக்கக்கூடிய அந்த நரம்பு மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வாழைப்பூவில் ஒயிட் போர்ஷன் வந்ததுக்கப்புறமா நம்ம எதையும் எடுக்க வேண்டாம், அப்படியே நேரடியாகவே கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்புறமா மிச்சமாக இருக்கக்கூடிய அந்த பூக்களையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம், க்ளீன் பண்ண பூவை. இப்போ கட் பண்ணிவிட்டு இதை வந்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ 2 மணி நேரம் கழித்து பருப்பு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் பருப்பை போட்டுக்கோங்க. கொஞ்சம் பருப்பை மட்டும் நம்ம மிச்சமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வாழைப்பூ, கொஞ்சமாக உப்பு, ஒரு 4-5 பல் பூண்டு போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு இது ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம மிச்சமாக எடுத்து வச்ச அந்த பருப்பு, அப்புறமா ஒரே ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா சோம்பு சேர்த்துருக்கேன் ஒரு அரை டீஸ்பூன். இவ்வளோ போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு உருண்டையாக கையில் பிடிச்சி நம்ம வடைக்கு எந்த மாதிரி தட்டுவோமோ அதே மாதிரி தட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது வந்து நல்லா சூடான எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கோல்டன் கலர் வாரது வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுங்க. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.